திருவெம்பாவை நாலாவது பாட்டு. ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. இவ்விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோரெம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை நான்காவது பாட்டு. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாணிக்க வாசக பெருமான் அருளித்தந்த திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாட்டு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீ தொண்டரடி பொடியாழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாட்டு. மேட்டிள மேதிகள் தலைவிடும் மாயர்கள் வேங்குழலோசையும் விடைமணி கூறலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இருந்தின சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரி சிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்தவ பிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.